அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். பிஸ்மில்லாஹ் வல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அன்பார்ந்தவர்களே, ஒரு முஸ்லிமுடைய உணவிலே சம்பந்தப்படக்கூடிய சில சட்டத்திட்டங்களை இன்ஷா அல்லாஹ் இன்றைய வகுப்பிலே பார்ப்போம். உணவு வகையிலே பொதுவாக அடிப்படையில் அனைத்தும் ஹலால், அனுமதிக்கப்பட்டதாகத்தான் இருக்கும். மார்க்கம் ஹராம், தடை என்று சொல்லக்கூடிய விடயங்களை தவிர வேறு அனைத்து விடயங்களும் ஹலாலாகத்தான் இருக்கிறது. இஸ்லாம் தடுத்திருக்கக்கூடிய ஹராமாக்கியிருக்கக்கூடிய விடயங்களை பார்ப்போமானால், முதலாவது செத்தவைகள். இஸ்லாம் கூறக்கூடிய முறையில் அறுக்கப்படாத செத்தவைகள் அனைத்தும் ஹராம், தடுக்கப்பட்டதாகும். இதில் விதிவிலக்காக இருக்கக்கூடியவைகள் உள்ளதுதான் மீன். அதாவது அது தண்ணீரிலே மாத்திரம்தான் வாழக்கூடியது, எனவே அதனை அறுக்க வேண்டும் என்ற நிபந்தனை கிடையாது. அதே போன்று இன்னும் விதிவிலக்கான ஒரு விடயம்தான் வெட்டுக்கிளி. இந்த இரண்டும் செத்ததற்கு பின்னாலும் அவைகளை உண்ணலாம் என்ற கருத்தை இஸ்லாம் நமக்கு கூறுகிறது. மேலும் ஹராமாக்கப்பட்ட விடயங்கள் உள்ளதுதான் பன்றி. அதே போன்று சிந்திய இரத்தம், அல்லாஹ் அல்லாதவற்றுக்காக அறுக்கப்பட்டவைகள், உதாரணமாக சிலைகளுக்காகவோ வலிமார்களுக்காகவோ அல்லது ஜின்களை கௌரவப்படுத்துவதற்காகவோ ஆபத்து வந்துவிடுமோ என்ற அச்சத்தின் காரணமாகவோ அறுக்கப்படக்கூடிய அல்லாஹ் அல்லாதவற்றுக்காக அறுக்கப்படக்கூடியவைகள் அனைத்தும் ஹராம் ஆகும். அல் குர்ஆனில் அல்லாஹ் குறிப்பிடுகின்ற போது ஹுர்ரிமத் அலைக்குமுல் மைதத்து வத்தமு வலஹமுல் ஹின்சீரி வமா உஹில்ல லிகைரில்லாஹி பிஹ். அதாவது செத்தவைகளும் இரத்தமும் பன்றி இறைச்சியும் அல்லாஹ் அல்லாதவற்றுக்காக அறுக்கப்பட்டவைகளும் ஹராமாகும் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. மேலும் தடுக்கப்பட்ட இஸ்லாம் தடுத்திருக்கக்கூடிய விடயங்கள் உள்ளதுதான், அதாவது கால்நடைகளில் வேட்டையாடுவதற்காக கோரை பற்களை பயன்படுத்தக்கூடிய கால்நடைகள், இவைகள் ஹராம். உதாரணமா சிங்கம், புலி, ஓநாய், நாய், பூனை, இது போன்றவைகள் எல்லாம் இந்த கோரை பற்களை வேட்டையாடுவதற்காக பயன்படுத்துகின்ற கால்நடைகள் எல்லாம் ஹராம் ஆகும். மேலும் பறவைகளிலே தடுக்கப்பட்ட விடயங்களை எடுத்துக்கொண்டால் வேட்டையாடுவதற்காக தனது நகங்களை பயன்படுத்தி வேட்டையாடக்கூடிய பறவைகளும் உண்பதற்கு தடுக்கப்பட்ட ஹராமான விடயமாகும். உதாரணமாக பருந்து, கழுகு போன்றவைகளை குறிப்பிடலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கோரை பற்களூடாக வேட்டையாடக்கூடிய கால்நடைகளையும் நகங்களினூடாக வேட்டையாடக்கூடிய அந்த பறவைகளையும் நபி அவர்கள் தடுத்திருக்கிறார்கள். மேலும் உணவு வகையிலே தடுக்கப்பட்ட இஸ்லாம் தடுத்திருக்கக்கூடிய விடயங்கள் உள்ளதுதான் மதுபானம், அதாவது போதை ஏற்படுத்தக்கூடிய அனைத்தும், அது பல வகையான பல பெயர்களை கொண்டிருந்தாலும், உதாரணமாக கஞ்சா, அதே போன்று மது, அதனுடைய பெயர்கள் வித்தியாசப்பட்டாலும் போதை ஏற்படுத்தக்கூடிய அனைத்தும் ஹராம் ஆகும். உதாரணமாக அதனை பயன்படுத்துவதனூடாக தனது புத்தியை இழக்கக்கூடிய, போதை ஏற்படக்கூடிய, தன்னை மறக்க வைக்கக்கூடிய அந்த அனைத்து வகையான போதைகளும் தடுக்கப்பட்டதாகும், ஹராமாகும். அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்ற போது, மா அஸ்கர கஸீருஹு ஃபகலீலுஹு ஹராம், அதாவது போதை ஏற்படுத்தக்கூடிய அந்த புத்தியை நீக்கக்கூடிய அந்த விடயம் அது கொஞ்சமாக இருந்தாலும் அதிகமாக இருந்தாலும் அது ஹராமாகும் என்று தடுத்திருக்கிறார்கள். மேலும் ஹராமான விடயங்கள் உள்ளதுதான் கெட்டவைகள், மனிதனுக்கு தீங்கிழைக்கக்கூடிய அனைத்தும் ஹராம். உதாரணம் உணவு வகைகளிலே அல்லது குடிபானங்களிலே அல்லது மருந்து வகைகளிலே மனிதனுக்கு தீங்கை ஏற்படுத்தும் என்றால் அவைகள் அனைத்தும் ஹராம். உதாரணமாக புகை பிடிப்பது, ஷீஷா போன்றவைகளை பயன்படுத்துவதெல்லாம் தனது உடலுக்கு தீங்கிழைக்கக்கூடிய விடயம் என்பதால் அவைகள் ஹராமாகும், தடுக்கப்பட்டவையாகும். அல் குர்ஆனிலே அல்லாஹ் வயுஹர்ரிமு அலைஹிமுல் ஹபாயிஸ், கெட்டவைகள் அனைத்தையும் அல்லாஹ் தடுத்திருக்கிறான். அதே போன்று அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறும்போது லா தரர வலா திரார, அதாவது தீங்கு செய்யக்கூடிய தீங்கிழைக்கக்கூடிய அனைத்தையும் இஸ்லாம் நமக்கு தடுத்திருக்கிறது. மேலும் கால்நடைகளிலே இஸ்லாம் தடுத்திருக்கக்கூடிய விடயங்கள் உள்ளதுதான் கழுதை, அதே போன்று வீட்டுக்கழுதை. வீட்டுக்கழுதை என்கின்ற போது அந்த கழுதையை ஏறிச் செல்வதற்காக பயன்படுத்துவது அல்லது பொருள்களை இன்னொரு இடத்திலிருந்து எடுத்துச் செல்வதற்காக பயன்படுத்தக்கூடிய இந்த வீட்டு கழுதையும் அதே போன்று கழுதையும் ஹராமான கால்நடைகளாக இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய செய்தியை ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்ற போது, நாம் ஹைபர் யுத்தத்தின் போது நாம் குதிரைகளையும் கழுதைகளையும் வீட்டு கழுதைகளையும் அறுத்தோம். அப்போது நபி அவர்கள் கழுதைகளையும் வீட்டு கழுதைகளையும் எமக்கு தடுத்தார்கள், ஆனால் குதிரையை எங்களுக்கு தடுக்கவில்லை என்று அந்த நபித்தோழர் கூறுகிறார். எனவே இந்த உணவு வகைகளிலே அடிப்படையிலே அனைத்தும் ஹலாலாக இருக்கிறது, அனுமதிக்கப்பட்டதாக இருக்கிறது. எவைகளை இஸ்லாம் ஹராம் என்று தடுத்திருக்கிறதோ அவைகள்தான் தடுக்கப்பட்ட, தவிர்ந்து கொள்ள வேண்டிய ஹராமான விடயங்களாக இருக்கிறது. எனவே மார்க்கத்திலே எவைகளெல்லாம் தடுக்கப்பட்டிருக்கிறதோ அவைகளை ஒட்டுமொத்தமாக தவிர்ந்து மார்க்கம் ஹலாலாக்கி இருக்கக்கூடிய, அனுமதித்திருக்கக்கூடிய உணவு வகைகளை உண்டு அல்லாஹுடைய அன்புக்கும் அரவணைப்புக்கும் சொந்தக்காரர்களாக எம்மை அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ்.